அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் வளரறி மதிப்பீடு பக்க எண் 29 33 வரைக்கும் உள்ள கேள்விகளுக்கான விடைகள். முதல்ல வந்து ஒரு மதிப்பெண் கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கான விடைகள் என்னென்னு பார்த்தா, ஃபஸ்ட்டுக்கு வந்து தமிழ் வரும், இரண்டாவதுக்கு வந்து உயிர் வரும், மூணாவதுக்கு வந்து என்ன வரும், ரெண்டாவது இருக்கிற பனை மரம் செங்காந்தல் அப்படின்றது வரும். நாலு வந்து சொல்லில் விளையாட சொல்லி தந்த விளையாடுனா தமிழ் அன்னை. ஐந்து பொருந்தாத இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா கலந்தவளே அன்னை. அடுத்து வந்து வேறுபட்ட சொல் வந்து நரி, மற்ற எல்லாமே குதிரையை குறிக்கும், அது மட்டும் வேறு நரியை குறிக்கும். அதற்கடுத்து இரண்டாவது கேள்விக்கு வந்து மாநில விளையாட்டு கபடி, மாநில பாடல் தமிழ் தாய் வாழ்த்து. மூன்றாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பனை ஓலை. அடுத்தது வந்து பெண்பால் பலர்பால் அப்படிங்கிறது தான் இதற்கு சரியான விடை. அடுத்து வந்து நிறுத்தற்குறியிட்டு எழுதணும். நிறுத்தற்குறி வந்து உங்களுக்கு தெரியும், கேள்விக்குறியும் புள்ளியும் வரையும். அடுத்து வந்து ஒத்த ஓசையுடைய சொற்களை உருவாக்கி எழுதுகன்னா நமக்கு தெரியும், ஈஸியாக உருவாக்கி எழுதிடுவோம். அடுத்ததாக சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொன்னால் அதுக்கு சரியான பொறுத்துக மூணாவது இருக்கிறது தான் சரி. அடுத்து வந்து என்ன பண்ண சொல்கிறாங்க, அகர வரிசைப்படுத்தி எழுத சொல்கிறாங்க. வ வரிசையில் உள்ள வார்த்தைகளை அதை நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து வந்து ஆதிரன் ஆண்பால், பெண்பால் வந்து தங்கை, ஒன்றன்பால் நாய்க்குட்டி, பலவின்பால் மீன்கள். அடுத்து வந்து த லை வ இன் அப்படின்னு சொல்லி வரும் அடுத்தடுத்து. அப்போ நம்ம எழுதுனா ஒரு தலைவன் அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். அடுத்து இந்த பத்தியை படிச்சுட்டு அதுக்கடுத்து கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். நீ என்ற சொல்ல வந்து யார் வரும்னா அமுதா வரும். அடுத்து வந்து எத்தனை ஆண்டுகள் ஆகும்னா 7 ஆண்டுகள் ஆகும் பலன் தருவதற்கு. அடுத்து மூன்றாவது இருக்கிறது வந்து 2 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க, 2 கூற்றுகளுமே தவறு, சரிங்களா. நான்காவது வந்து அண்ணன், அழகன் வந்து அமுதாவோட அண்ணன், அண்ணன் உறவு வரும். அதுக்கடுத்து சரியான நேரத்தில் பனங்கொட்டைகளை ஏரிக்கரையோரம் நட்டு வைத்தான் யார் சொன்னால் அழகன் வந்து அவனுடைய தங்கையாகிய அமுதாவிடம் கூறினான், சரிங்களா. அழகன் அமுதாவிடம் கூறியது. அதற்கடுத்ததாக ஃபஸ்ட்டு வெட்டுகிறார், அப்புறம் இசைக்கிறார், நடக்கிறார், வரைகிறார். அந்த படம் நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக எழுதிடலாம், எழுதி வச்சிடலாம் மாணவர்களை. அதனால் வந்து மிக ஈஸியாக மாணவர்கள் எழுதிடுவாங்க. அதனால் நம்ம இதுக்கெல்லாம் ரொம்ப ஆசிரியர்கள் வந்து பெரிய கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது. பறக்க முடியாது ஓட முடியும், ஓட முடியாது அசைய முடியும், நீந்த முடியாது ஆட முடியும், ஆட முடியாது நீந்த முடியும். அதற்கடுத்து இந்த பத்தியில் நிறைய பிழைகள் இருக்குது. அந்த பிழைகளை வந்து சரி செய்து நம்ம எழுதணும், சரிங்களா. சரி செய்து எழுதுனா என்ன வரும்னா, திரண்டது, அது வந்து பறவைகள் மழை பெய்யும் போலிருந்தது, விரைவாக பறந்து கொண்டிருந்தன, மயில் வந்து ஆடத் தொடங்கியது, ஒரு மின்னல், அப்புறம் இடின்னு வரும், சரிங்களா. தாவின, தவளைகள் தாவினன்னு வரும், மீன்கள் நீந்தின அப்படின்னு சொல்லி வரும். அதுதான் தவறாக இருக்கும். அடுத்து மழைக்கு ஒரு கடிதம். மாணவர்களை வந்து நம்ம மழைக்கு ஒரு கடிதம் அவர்களாகவே சொல்ல சொல்லலாம், மாணவர்கள் அவர்களே எழுத சொல்லலாம். அவர்கள் வந்து இந்த கடிதங்களை வந்து மிக எளிதாக எழுதி விடுவார்கள். அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் நம்ம அந்த கிராமட்டிக்கல் மிஸ்டேக்லாம் பார்த்துக்கணும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.